ஸஹாபாக்களின் சிறப்புகள். ஹழ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என் தந்தை ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து பதிமூன்று திர்ஹம்கள் கொடுத்து ஓர் ஒட்டகச் சேணத்தை வாங்கினார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என் தந்தை ஆசிபிடம், உங்கள் மகன் பராவுக்குக் கட்டளையிடுகள், என் சேணத்தை என்னிடம் அவர் சுமந்து வரட்டும் என்று கூறினார்கள். அதற்கு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு, இணை வைப்போர் உங்களை தேடிக் கொண்டிருக்க நீங்களும் இறை தூதர் ஹழ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் மக்காவை விட்டு வெளியேறியபோது எப்படி செயல்பட்டீர்கள் என்று எனக்கு நீங்கள் அறிவிக்காத வரை நான் பராவுக்கு சேணம் கொண்டு வரும்படி கட்டளையிட மாட்டேன் என்று கூறினார்கள். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பின்வருமாறு பதிலளித்தார்கள். நாங்கள் மக்காவிலிருந்து புறப்பட்டு இரவு பகலாக கண்விழித்து பயணித்தோம். அல்லது எங்கள் இரவிலும் பகலிலும் நாங்கள் நடந்தோம். இறுதியில் நண்பகல் நேரத்தை அடைந்தோம். உச்சிப்பொழுதின் கடும் வெயில் அடிக்கலாயிற்று. ஒதுங்குவதற்கு நிழல் ஏதும் தென்படுகிறதா என்று நான் நோட்டமிட்டேன். அப்போது பாறையொன்று தென்பட்டது. அங்கு நான் சென்றேன். அப்போது அங்கிருந்த நிழலைக் கண்டு அந்த இடத்தைச் சமப்படுத்தினேன். பிறகு நபிகள் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனாவர்கள் படுத்தார்கள். பிறகு நான் எவரேனும் எங்களைத் தேடி வந்திருக்கிறார்களா என்று என்னைச் சுற்றிலும் நோட்டமிட்டபடி நடந்தேன். அப்போது ஆடு மேய்ப்பவன் ஒருவன் தன் ஆட்டை நாங்கள் தங்கியிருந்த பாறையை நோக்கி ஓட்டிக்கொண்டு வருவதைக் கண்டேன். நாங்கள் ஓய்வெடுக்க விரும்பியது போன்று அவனும் ஓய்வெடுக்க நாடி வந்து கொண்டிருந்தான். நான் அவனிடம், நீ யாருடைய பணியாள் இளைஞனே என்று கேட்டேன். அவன் குறைஷிகளில் ஒருவரின் பணியாள் என்று கூறி அவரின் பெயரை குறிப்பிட்டான். நான் அவர் இன்னார் எனப் புரிந்து கொண்டேன். எனவே உன் ஆடுகளில் சிறிது பால் இருக்குமா என்று கேட்டேன். அவன் ஆம், இருக்கிறது என்று பதிலளித்தான். நான், நீ எங்களுக்காக பால் கறந்து தருவாயா என்று கேட்டேன். அவன் ஆம், கறந்து தருகிறேன் என்று பதிலளித்தான். நான் அவனுடைய ஆட்டு மந்தையிலிருந்து ஓர் ஆட்டை பிடிக்கும்படி உத்தரவிட அவ்வாறே அவன் பிடித்தான். பிறகு நான் அதன் மடியை புழுதி போக உதறும்படி அவனுக்கு உத்தரவிட்டேன். பிறகு அவனுடைய இருகைகளையும் உதறும்படி அவனுக்கு உத்தரவிட்டேன். இப்படி என்று பராவுர் ரலியல்லாஹு அன்ஹு தம் இருகைகளில் ஒன்றை மற்றொன்றின் மீது தட்டினார்கள் என அறிவிப்பாளர் அபு இஸ்ஹாக் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார். அவன் எனக்குச் சிறிது பாலை கறந்து தந்தான். இறைத்தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்காக தோல் குவளை ஒன்றை நான் வைத்திருந்தேன். அதன் வாய் ஒரு துண்டு துணியால் மூடப்பட்டிருந்தது. நான் அதிலிருந்த நீரை அந்த பால் குவளை மீது அதன் அடிப்பகுதி குளிர்ந்துவிடும் வரை ஊற்றினேன். பிறகு அதை எடுத்துக்கொண்டு ஹழ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் செல்ல அப்போது அவர்களும் விழித்தெழுந்து விட்டிருந்தார்கள். நான் இறைத்தூதர் அவர்களே என்று நான் சொல்ல அவர்கள் ஆம் என்று பதிலளித்தார்கள். மக்கள் எங்களை வலை வீசித் தேடிக் கொண்டிருக்க நாங்கள் புறப்பட்டோம்.
அதுவரை இஸ்லாத்தை ஏற்றிராத சுராக்கா இப்னு மாலிக் இப்னி ஜுஃப்ஷும் என்பவர் தன் குதிரை மீதமர்ந்தபடி எங்களைக் கண்டுவிட்டதைத் தவிர எதிரிகளில் எவரும் எங்களைக் காணவில்லை. எதிரிகள் எங்களைத் தேடி வந்தபோது நான், இதோ நம்மை தேடி வந்தவர்கள் நம்மை வந்தடைந்து விட்டார்கள் இறைத்தூதர் அவர்களே என்று சொன்னேன். அதற்கு அவர்கள், கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்று கூறினார்கள். அறிவிப்பாளர் ஹழ்ரத் பராவுர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் புகாரி ஷரீஃப் மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஹதீஸ்.